என்ன எல்லாரும் என்னையும்
ஹீரோ நீங்க தானே?
ஐயா ஐயா இல்லை, இப்போ அப்படி எடுத்துக்க முடியாது, ரெண்டு ஹீரோ.
ரெண்டு ஹீரோ
ஸோ எங்களுக்கு எனக்கு பயங்கர ஹாப்பி என்னன்னா, படம் வந்து இவ்வளோ நிறைய இவ்வளோ பேர் வந்து எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை வந்து எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிருச்சுங்கிறத வகையில் பயங்கர சந்தோஷம் ஒன்று. இன்னொன்று, அண்ணனுக்கு வந்து டபுள் டபுள் தமாக்கா.
டபுள் தமாக்கா.
இந்த மாதிரி அண்ணன் வந்து ரெண்டு சைட்லேயுமே ரொம்ப நல்லா டெஸ்ட்டு டி டுவெண்ட்டி ரெண்டுத்துலேயும் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பயங்கர, எங்களுக்கு வந்து ரெண்டு படமும் ரொம்ப நல்லா ரிசப்ஷன் வந்ததில் பயங்கர பெரிய பெரிய சந்தோஷம். சோமனாக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள்.
நன்றி. ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்குது. இதே மாதிரி நக்கலைட்ஸ் டீமுக்கும் இந்த வருஷம் மிகப்பெரிய தொடக்கம்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய தொடக்கத்தில் ஒரு ரெண்டு படங்கள் வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆன ரெண்டு படங்கள், எஸ்பெஷலி குடும்பஸ்தன் மெகா ஹிட் ஆகிருக்குது, வாட்டர் ராதாவும் ஹிட் ஆகிருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் என்னுடைய first time Coimbatore theatre visit. எனக்கு கோயம்புத்தூர் ரொம்ப பிடிச்ச ஊர். ரொம்ப நல்ல மனுஷங்க, நல்ல சாப்பாடு கிடைக்கிற இடம். ஒரு பிரசன்னா ரைட்டர் ரொம்ப நல்ல ஒத்துழைப்பு படம் பண்ணும்போது. அவர் ராஜேஷ் டைரக்டர் டைரக்டர் பண்ணார் அவங்களுக்கு.
டைரக்டராக ஒர்க் பண்ணார்.
ஸோ இவர் மியூசிக் டைரக்டர். ரொம்ப சந்தோஷம். அவங்க ஹீரோயின் இருக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்கிறோம்.
எஸ்,
இது மாதிரி படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் விட்டுறாதீங்க. தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஒரு வேற ஒரு அனுபவத்தை கொடுக்கும்.
எங்களுக்கு எங்களுக்கு
எங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியமானது. அதை விட்டுறாதீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
thank you. ம்
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சான்வி மேக்னா. இது ஆக்சுவலி என்னோட முதல் படம்.
லவ் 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 ம் சத்தமா லவுடு தான்.
லவுடா. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சான்வி மேக்னா. இது ஆக்சுவலி என்னோட முதல் படம். அதனால நான் எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்கேன். இன்னும் ரொ- ரொம்ப சந்தோஷ சந்தோஷமா படுறேன். ஏன்னா அஹ், நிறைய பெண்கள் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, கால் பண்ணாங்க, என்ன நான் ரொம்ப கலெக்ட் ரொம்ப கனெக்ட் ஆனாங்கன்னு. அதனால I'm very very happy. இன்னும் ப்ளீஸ் ஸ்ப்ரெட் the word. இது it's it's a film that every family has to watch. Thank you very much.
Emotional comedy அப்படிதான் இருக்கு. நெக்ஸ்ட் ஆக்ஷன் ஹீரோவா நடிக்கிற வாய்ப்பு
தெரியலனா எது நம்மளுக்கு செட் ஆகும்னு தெரியல. ஒருவேளை செட் ஆகும், பட்
லவ்வர், ஜெய் பீம், குட் நைட் இதெல்லாம்
லவர் காமெடி இல்லையா, பயங்கர ஃபுல் எமோஷனல். அதான் அதான் ஆக்ஷனா வந்து அப்படியான ஒரு வாய்ப்பு வர்ற சமயத்துல கண்டிப்பா செய்யலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் கதை சொல்லும்போது எப்படி
அவர் கதை சொல்லலை, ஸ்கிரிப்டா கொடுத்துட்டாரு. எனக்கு படிக்கும் போது பயங்கர பயங்கர ஹியூமர்.